சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்புலத்தை கண்டறிந்து குற்றவாளிகளை கைது செய்வதென்பது பெரிய விடயம் அல்ல. அதனை செய்வதற்கான ஆர்வம் இல்லாமையே இங்குள்ள பிரச்சினையாகும். தாக்குதலின் பின்புலத்தை தேடி கண்டுபிடித்தால் நாட்டில் உள்ள பல அரசியல்வாதிகள் சிறையில் இருக்க வேண்டி ஏற்படும். இதன் காரணமாகத்தான் இந்த தாக்குதல்கள் தொடர்பான உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ளன என கத்தோலிக்க திருச்சபையின் கொழும்பு மறை மாவட்டத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி அடிகளார் தெரிவித்திருக்கின்ற நிலையில், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருக்கின்றார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களை நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்தியான் தேவாலயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். அருட்தந்தை சிறில் காமினி அடிகளார் இந்த குண்டு தாக்குதலின் பின்புலம் தொடர்பாக என்ன கூற வருகின்றார்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களோடு என்ன விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார்? இந்த தாக்குதலுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு நீதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக் கொடுப்பாரா? இது குறித்துத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபிக்கு மலர் அஞ்சலி செலுத்தியிருந்தார். ஜனாதிபதியின் வருகையை நினைவூட்டும் வகையில் நினைவு சின்னம் ஒன்றும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது. பின்னர் ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரோடு ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் இதன்போது நேரடியாக ஜனாதிபதியிடம் அவர்கள் தங்களுடைய பிரச்சினைகளை எடுத்து கூறியிருந்தார்கள். இதேவேளை அருட்தந்தை சிறில் காமினி அடிகளார் இந்த தாக்குதலின் பின்புலம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த தாக்குதலின் பின்னணியில் தமக்கு இருக்கின்ற சந்தேகங்களை குறிப்பிட்டு கோட்டாபய ராஜபக்சவுக்கு தாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்ததாகவும், கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சேனல் 4இல் அசாத் மௌலானா கூறிய விடயங்கள் மற்றும் குண்டு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் களனிகம பகுதியில் லொரியொன்றை போலீசார் முற்றுகையிட்ட போது அந்த லொரியை விடுவிக்குமாறு தேசபந்து தென்னக்கோன் கட்டளை பிறப்பித்திருந்ததாகவும், அந்த லொரி கட்டுநாயக்கவில் இருந்து பாணந்துறையில் உள்ள வீடொன்றுக்கு சென்று கொண்டிருந்ததாகவும், அப்போது ஏன் அந்த லொரியை சோதனை செய்ய இடமளிக்கவில்லை எனவும் அருட்தந்தை சிறில் காமினி அடிகளார் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
அந்த லொரியை சோதனை செய்ய இடமளிக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த லொரியில் வெடிபொருட்கள் இருந்திருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். அங்கும் விசாரணையை திசை திருப்பினார்கள். இதனை உரிய முறையில் விசாரணை மேற்கொண்டிருந்தாலே இதன் பின்புலத்தை கண்டறிந்திருக்க முடியும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் தெரிவிக்கும் போது, சஹ்ரானுடன் தொடர்ந்தும் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பில் இருந்திருக்கிறார். அவர் தொடர்பில் ஜனாதிபதியின் விசாரணை ஆணைக்குழுவில் வெளிப்படுத்தப்பட்டது. உண்மையில் அதனை ரவி செனவிரத்னவே வெளிப்படுத்தினார். அன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபராக இருந்தார். இன்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கின்றார். அபுஹிந்த் யார் என்பது தொடர்பில் தாம் தேடி பார்த்ததாக அவர் அன்று சாட்சி வழங்கியிருந்தார். விசாரணை நீதிபதி ஒருவர் கடதாசியொன்றில் பெயரொன்றை எழுதி ரவி செனவிரத்னவுக்கு அனுப்பியிருந்தார். ரவி செனவிரத்ன அதனை வாசித்ததன் பின்னர் நீதிபதி அந்த நபரா இவர் என வினவினார். அதற்கு அவர் ஆம் என கூறினார். இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் காணப்படுகின்றது. ஆனால் அந்த கடதாசியில் எழுதப்பட்ட அந்த பெயர் அந்த அறிக்கையில் இல்லை. அபுஹிந்த் என்பவரே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி. அவரை தேடி கண்டுபிடிப்பது பெரிய விடயமல்ல. அதனை தேடுவதற்கான ஆர்வம் இல்லாமையே இங்கு உள்ள பிரச்சனையாகும். அதனை தேடி கண்டுபிடித்தால் நாட்டில் உள்ள பல அரசியல்வாதிகள் சிறையில் இருக்க வேண்டி ஏற்படும். இல்லாவிட்டால் வீடு செல்ல வேண்டும். இதன் காரணமாகவே இந்த தாக்குதல் தொடர்பான உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ளன. இதன் பின்புலத்தில் உள்ள உண்மையை கண்டறிந்தால் கொலை செய்து அதிகாரத்தை கைப்பற்றும் அரசியல் கலாசாரத்தையும் ஊழல் மிக்க மோசடி அரசியல் கலாசாரத்தையும் முடிவுக்கு கொண்டு வர முடியும். குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன்னிறுத்துவது எதிர்காலத்தில் எவர் குற்றம் செய்தாலும் நிச்சயம் ஒரு நாள் தண்டிக்கப்படுவார் என்னும் பயத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். பொது தேர்தலுக்கு முன்னர் உங்களுடைய கட்சிகளை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். கட்சிக்குள் அழுக்குகளை வைத்துக்கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என்று அருட்தந்தை சிறில் காமினி அடிகளார் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய உறவினர்களை சந்தித்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த நாட்டில் அண்மைய காலத்தின் மிக மோசமான அழிவு 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதியே நிகழ்ந்தது என்றும் அந்த விடயங்கள் மண்ணுக்குள் புதையுண்டு அழிவதற்கு தான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தனக்கு வாக்களித்ததன் பின்னணியில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்ததென நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்திருக்கிறார். இந்த நாட்டு மக்களின் நோக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் தான் கொண்டிருக்கும் நோக்கங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மாறுபட்டவை அல்ல எனவும் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து மக்கள் எதிர்பார்க்கும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என்பதுடன் அதற்கான முன்னெடுப்புகள் தற்போதும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இது தொடர்பிலான முழுமையான முடிவொன்றுக்கு வந்து அந்த முடிவை அடிப்படையாக கொண்டு சாட்சிகளை திரட்டுவதால் மாத்திரம் இந்த விசாரணைகளை கொண்டு நடத்த முடியாதெனவும் வெளிப்படைத்தன்மையுடன் இந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியல் மாற்றத்துக்காக இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருப்பதாகவும் அரசியலுக்காக நூற்றுக்கணக்கில் அப்பாவி உயிர்களை பலியிடுவது பாரிய அழிவாகும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறான நிலைப்பாடு நாட்டின் அரசியலுக்குள் காணப்படுமாயின் அந்த நிலைமையை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் எனவும் தெரிவித்தார். இரண்டாவது விடயமாக அப்போதைய ஆட்சி பொறிமுறையும் இதனுடன் தொடர்பு பட்டிருந்ததா என்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் நிலவுவதாகவும் அவ்வாறான நிலை மிகவும் பாதுகாப்பற்றதும் ஆபத்தானதுமான நிலை என்பதோடு அதன்படி இதற்குள் நடந்தது என்னவென்பதனை கண்டறிய வேண்டியது மிக அவசியமானது என்பதனையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அடுத்தபடியாக 274க்கும் மேற்பட்டவர்களின் உயிர்களை பறித்த மற்றும் பெருமளவானவர்களை காயத்துக்கு உள்ளாக்கிய அழிவினால் பாதிக்கப்பட்டவர்கள் தமது அன்புக்குரியவர்கள் மீது கொண்டிருக்கும் அன்புக்கான நீதியை நிலைநாட்ட வேண்டியது அவசியமாகும் என்பதனையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அதேபோல் இவ்வாறான பிரச்சினையினால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து சமூகத்தை பாதுகாத்தமைக்காக மதகுருமார்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். சமூகத்திற்குள் காணப்பட்ட இணைவு, ஒருமைப்பாடு, நம்பிக்கை சிதைந்து போயிருப்பதாகவும் மற்றுமொரு சமூகத்தின் மீது குரோதத்துடன் பார்க்கும் நிலை உருவாவது சமூக நல்வாழ்விற்கு மிகப்பெரிய ஆபத்தெனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதனால் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து நியாயமான விசாரணை ஒன்றை நடத்த வேண்டியது அவசியமாகும் எனவும் தெரிவித்திருந்தார். கடந்து போன 5 வருடங்களில் ஒவ்வொரு ஏப்ரல் 21ஆம் திகதியும் வீதிகளிலும் சந்திகளிலும் ஒன்று கூடிய மக்கள் அவர்களின் மனதில் இருந்த நீதி தொடர்பிலான எதிர்பார்ப்புகளையே வெளிப்படுத்தினர் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
இங்கு கருத்து தெரிவித்த கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்த போதும் அதற்கான நியாயம் கிடைக்கவில்லை என்றும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கங்களினால் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டாலும் பிரச்சினைக்கு காரணம் என்னவென்ற கேள்வி மக்கள் மத்தியில் உள்ளதென்றும் தெரிவித்தார். இந்நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது நம்பிக்கை உள்ளதெனவும் அவரின் நேர்மையை பாராட்டுவதாகவும் தெரிவித்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, அந்த நேர்மையை மக்கள் மத்தியில் வலுப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி செயற்படுவார் என்று நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும், அதன்படி ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புபட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவார் என்ற நம்பிக்கையும் கொண்டிருப்பதாக மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மேலும் தெரிவித்தார். ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுக்கான நீதியை நிலைநாட்டுவார் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இப்பொழுது அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய உறவினர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பொது தேர்தலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறானதொரு மிக முக்கியமான சந்திப்பை ஜனாதிபதி நிகழ்த்தியிருக்கின்றார். அதன்போது இந்த குண்டு தாக்குதல்களுக்கான நீதியான நியாயமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் அவரிடம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை ஜனாதிபதி சந்தித்திருந்தார். இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்திருக்கின்றார். சிறில் காமினி அடிகளார் இந்த பின்புலத்திலே இருக்கக்கூடிய சந்தேகங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே பல்வேறு சிக்கல்களை கொண்டிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பின்னணிக்கு ஒரு முடிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியில் கிடைக்குமா? நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் சமூகம் மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.